அப்துல் கலாம் ஐயா ஒரு காலேஜில் பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு நபர் எந்திரிச்சு, எப்படி நீங்கள் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து இந்தியாவோட ஜனாதிபதி ஆனீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னாருன்னா, நான் காலேஜில் எம்ஐடி படிச்சுட்டு இருக்கும்போது காலேஜில் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக நான் தான் வந்தேன். அதுக்கு லட்சுமண சுவாமி முதலியார் அப்படின்றவர் எனக்கு ஒரு புக்கு கிஃப்டாக கொடுத்தாரு. இந்த புத்தகத்தை கிஃப்டாக வாங்கின அதே டைமில் ராமேஸ்வரத்தில் புயல் வந்துருச்சு. இந்த புயலில் தன்னுடைய அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ராமேஸ்வரம் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு. ஆனால் என் கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லை. அதனால் அந்த புத்தகத்தை விற்கிறதுக்காக ஒரு கடைக்கு போகிறாரு. கடையில் அந்த புத்தகத்தை பார்த்த கடைக்காரர், புக்கு புதுசாக இருக்குது, அதுவும் லட்சுமணசாமி முதலியார்ட்டேருந்து வாங்கியிருக்க, ஏன்பா விற்கிற அப்படின்னு கடைக்காரர் கேட்குறாரு. உடனே அவர் தன்னோட ப்ராப்ளத்தை சொல்கிறாரு. அதுக்கு கடைக்காரர், இந்த புக்கு என்கிட்டயே இருக்கட்டும், நான் உனக்கு அறுபது ரூபா தரேன், நீ வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு திரும்பி வர்றப்போ எனக்கு இந்த காசை கொடுத்துட்டு புக்கை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன மாதிரி அந்த புத்தகத்தை வந்து வாங்கிட்டாரு அவர். கடைக்காரர் இவரை பார்த்துட்டு, நீ வாழ்க்கையில பெரிய ஆளாக வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புத்தகத்தோட பேர் வெலாசிட்டி. இந்த புத்தகம் தான் இவரை விஞ்ஞானி ஆக்குச்சு. இதனால தான் நான் இந்தியாவோட ஜனாதிபதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.